வாழ்ந்து காட்டுவோம் வா.
ஐயோ
அப்பா,
என்னப்பா இவ்ளோ வெயிட்டா இருக்கு?
ஆமா, ஏங்க இவ்ளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
லக்ஷ்மி, போன இடத்துல பணம் கிடைச்சது மட்டும் இல்லாம கூடவே 2 கேட்டரிங் ஆர்டரும் கிடைச்சது. இப்படியே தொடர்ந்து ஆர்டர் வர ஆரம்பிச்சதுன்னா மறுபடியும் நம்ம பழைய மாதிரியே வசதியா வாழ ஆரம்பிச்சிடலாம். இனிமே பாருங்க, நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது.
அப்பா, வர காசுல உங்க கடன் அடைச்சது போக எனக்கு ஒரு 50,000 கொடுங்கப்பா. நான் அந்த அமௌண்ட்டை பே பண்ணி நர்ஸ் வேலைக்கு சேர்ந்துட்டா நானும் ஹெல்ப் பண்ணுவேன்ல. அப்புறம் நமக்கு எந்த சூழ்நிலையிலையும் யார்கிட்டயும் கடன் வாங்குற மாதிரி இருக்காது.
அவ்வளோதானடா, பண்ணிட்டா போச்சு.
அப்பானா அப்பாதான்.
நீ எதுக்கு இப்ப மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
ஆமா தாயே, என்ன ஆளை விடு. நீ செல்லம் கொஞ்சறதுக்கெல்லாம் உங்க அப்பா தான் சரியான ஆளு. இனிமே நீயாச்சு உங்க அப்பாவாச்சு. எனக்கும் தலை வலிக்குது. நான் போய் எல்லாருக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். காஃபி பொடி பால் எங்கங்க?
அந்த மஞ்ச பையில தான் இருக்கு.
மஞ்ச பையிலையா? தள்ளு. இதுவா?
ஏய் செல்லக்குட்டி, நீ சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அக்காவுக்கு பண்றேன்னு சொல்லிட்டு என்னோட செல்ல பொண்ணு உனக்கு நான் பண்ணாம இருப்பேனா? நீ கேட்ட காலேஜ் ஃபீஸ் எல்லாமே பண்ணிடலாம். ஓகே, நீ இனிமே எதை நினைச்சும் கவலைப்படாத, சரியா?
அப்பானா அப்பாதான்.
சந்தோஷமா?
ஏ வாலு, காலையில இருந்து காஃபி காஃபின்னு அடம் பிடிச்சல, இந்த குடி.
ஐ குடு.
இந்தாம்மா.
எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
சூடா இருக்குங்க.
லக்ஷ்மி, முதல்ல இன்னைக்கு என் கையால சமைச்சு உங்க எல்லாருக்கும் பரிமாற போறேன்.
ஏங்க, இன்னைக்கு நீங்க சமைக்க போறீங்களா?
பின்ன என்ன லக்ஷ்மி, பேரு தான் கேட்டரிங் கணேசன். என் குழந்தைங்களுக்கு என் கையால சமைச்சு போட்டு எத்தனை நாள் ஆச்சு. அதனால இன்னைக்கு முழுக்க முழுக்க நானே சமைக்க போறேன். கூடிய சீக்கிரம் மறுபடியும் நம்ம கேட்டரிங் ரொம்ப பெருசா ஆரம்பிச்சு அடுத்து அடுத்து நிறைய ஆர்டர் எடுக்கணும்.
ம்.
என்னோட 2 பிள்ளைங்களோட கல்யாணத்தையும் இந்த ஜில்லாவே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஜாம் ஜாமுன்னு நடத்த போறேன்.
வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.